ஏய் ஏய் வெளியில போப்பா. ஏறுப்பா, அழகுடா, சூப்பர்டா தம்பி, விடாதடா, ஏறுடா, சூப்பர்.
மாவட்டம் சங்கிமங்கலம் பார்த்திபன் மாடுப்பா. மாட்டின் பேர் வெடிகுண்டு.
புடிச்சு இழுடா தம்பி அவனை. இந்த பையன் வேணுங்கிறதுக்கு அங்க இருந்து மாட்டை ஓட்டிட்டு வரான்.
மாடு கொஞ்சம் அவுக்கறது நிப்பாட்டுங்க. மாடு கொஞ்சம் கூட்டிட்டு போங்க வெளியில.
டேய் டேய்
வர்ற மாடு
போட்டோம். கமிட்டி அப்படி யாரும் இழுத்துட்டு வந்தானே அவனை அப்படியே அடிச்சு அங்கிட்டு ஓட்டிட்டு போ.
வர்ற மாடு மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் ஸ்ரீதர் மாட்டின் பெயர் வெள்ளைப்பா. மதுரை மாவட்டம் பொட்டப்பனையூர் ஸ்ரீதர் மாட்டின் பெயர் வெள்ளை. ஒரு ஆள் புடி,
தம்பி பாண்டி கொஞ்சம் கவனமா நில்லுங்கப்பா, பார்த்து. உங்க கையில தான் ஜல்லிக்கட்டு நடத்துறது. எந்த மாட்டையும் இங்கிட்டு விட்டுறாதீங்க, அங்கிட்டு தானே அனுப்பிடுங்க.
ஒரு ஆள் புடி தம்பி.
சூப்பர், அழகுடா, 24, வெரி குட்ரா, அழகுடா, விட்றா, தூக்கி ஓடியா.
அருமையான வீரர், அருமையான மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் சொரக்குடிப்பட்டி உமா மகேஸ்வரன் மாடு.
மாடு ஏறினா இது மாதிரி ஏறணும்டா.
வர்ற மாடு அவனியாபுரம் தந்தை பெரியார் நகர் சிவா உறவுகள் மாடு. ஒரு ஆள் பொடி. அவனியாபுரம் சிவா உறவுகள் மாடு. வர மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஜிஎம் டாப் மலை மாடு. ஒரு ஆள் பொடி. காளையா வீரரான் பார்க்கலாம். அருமையா போகுதுப்பா. அவனியாபுரம் தென்னரசு மாடு. மாட்டின் பெயர் அசுரன். அருமையா போகுது மாட்டின் மாடு.
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது.
புதுக்கோட்டை வடுகப்பட்டி நாகராஜ் மாடு.
கமிட்டி கொஞ்சம் பாருங்க, மாடு ரிட்டர்ன் வருது பாருங்க.
மாட்டின் பெயர் பாண்டி.
கமிட்டி கொஞ்சம் பாத்துங்க, ரிட்டர்ன் வருது. ஒரு பையன் திருப்பி அனுப்பி விடுறான் பாரு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் ஆகுது, சேஃபா இருங்க.
ஐயம்பட்டி
கமிட்டி அப்படியே அனுப்பி விடுப்பா, அங்கிட்டு விடாதப்பா.
மாடு மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வந்து சேஃபா நின்னுக்கங்கப்பா.
ஏ ஓ பா, மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. இந்த வீரர்கள்லாம் கவனமா இருங்க, ஒதுங்கிங்கப்பா.
மாட்டை இழுத்து விடுப்பா, எல்லாம் போயிடும். ஒரு மாட்டை இழுத்து விடு, எல்லாம் போயிடும்.
மாடு போனதுக்கப்புறம் அவுத்துக்கலாம், அவுக்காதீங்க. அறுக்காது அறுக்காது.
எப்பா ரெண்டு மாட்டை இழுத்து விடுப்பா தம்பி, இழுத்து விடியா, ஒரு மாட்டை இழுத்து விடியா. இல்லைங்கய்யா,
கொஞ்சம் மாடு அறுக்காதீங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஹோல்டு பண்ணுங்க.
வாலண்டியர் சுரட்டுங்கப்பா, சுரட்டுங்க.
இழுத்து விடு. ஒதுங்கிக்க, வந்தாலும் ஒதுங்கிப்பா, ஒதுங்கிக்க. ஒடியா தம்பி, தம்பி ஏற வேணாம், விடுப்பா.
அவனியாபுரம் ஜிஎம் டாப்ஸ் மலை வர்ற மாடு ஸ்ரீ நற்கடல் ஆர்எஸ்ஆர் நண்பர்கள் மாடு சிவாஜிபா.
99 வரைக்கும் அப்புறமா பாத்துக்கலாம். தம்பி எங்க போயா நிக்காதீங்க, அங்கிட்டு போங்க.
நற்கடல் ஆர்எஸ்ஆர் ரமேஷ் நண்பர்கள் மாடு சிவாஜி.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து உள்ள வராதீங்க யாரும்.
ஒரு ஆள் படி.
ஏறுப்பா, ஒரு ஆள் ஏறி பாரியா. மாடெல்லாம் எல்லாம் போயிடுச்சுப்பா, ஏறி பாருப்பா.
ஆர்எஸ்ஆர் ரமேஷ் மாடு. மாட்டின் பெயர் சிவாஜி.
கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து யாரும் இங்க வராதீங்க.
ஒரு ஆள் படி.
புடிப்பா காளையா வீரரான் பார்க்கலாம்.
எப்பா பாத்து பாத்துப்பா, பாத்து நில்லுப்பா.
ஒரு ஆள் புடி, புடியா ஒரு ஆளு.
ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, 48 புடியா.
அருமையா அழகான புடியா.
சூப்பர்ரா, அழகா விட்டுடா, விட்டுப்பா விட்டுப்பா.
மாடு சூப்பர், வீரர் சூப்பர்ப்பா. வர்ற மாடு பள்ளத்துப்பட்டி மணியார் வேந்தர் மாடு. ஒரு ஆள் புடி. அருமையா போகுது. மாட்டின் உரிமையாளர் வாழ்த்து.
மாட்டை திருப்பாதீங்க, தயவு செய்து மாட்டை திருப்பாதீங்க.
ஒதுங்கப்பா.
ஏய் மாடு ரிட்டர்ன் வருது பாரு, மாடு ரிட்டர்ன் வந்து அனுப்பிவிடுப்பா. அப்படின்றியா?
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அறிவுமலை கருப்புசாமி கோவில் காளை.
கமிட்டி நம்ம கோவில் படியில இருந்து அப்படியே அனுப்பிடுங்க, எங்கிட்ட விடாதீங்க. டேய் தம்பி உள்ள போட்டு ஏன்டா திருப்புற மாட்டேன்?
அலங்காநல்லூர் ஒரு ஆள் புடியா. கோவில் காளை கருப்புசாமி கோவில் காளை.
சூப்பர்ரா, 17 வெரி குட்ரா, அழகடா, சூப்பர்ரா தம்பி, சூப்பர்ரா, அழகா ஏறடா.
மாடு சூப்பர், வீரரும் சூப்பர்யா. வர்ற மாடு ஒதுங்க, கையெடுப்பா தம்பி, கையெடு.
நிக்குது பாத்துக்க, மாடு பின்னாடி நிக்குது
ஒரு ஆள் புடி,
தம்பி. அந்த மாட்டுக்கார தம்பி, அந்த மாட்டை அனுப்புப்பா போட்டா.
ஒரு ஆள் புடியா.
ஒரு ஆள் படி தம்பி, டேய் ஒரு ஆள் படி, ரெண்டு பேரும் பிடிக்க கூடாது. வெரி குட் தம்பி, அழகடா, சூப்பரா ஏறடா. வீரர் வெற்றி பெற்ற விட்டு 89 வாடா, உனக்கு ஜாக்கிரதை ஜாக்கிரதை. நம்ம மண்ணுல போது நம்ம மாடு பிடிக்காம வேற யாரா பிடிக்கிறது?
சூரியூர் சுந்தர் மாடுப்பா.
வாடா புடிடா.
சூரியூர் சுந்தர் மாடு. ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் ஏறுப்பா, ஒரு ஆள் பிடிப்பாரு, நீங்க தள்ளி நின்னுங்க சார்.
சூரியூர் சுந்தர் மாடு.
ஒரு ஆள் பிடியா, ஒரு ஆள் பிடிக்கணும் அப்படியா?
ஒரு ஆள் புடியா. அருமையா.
சூப்பர்யா, மாடு அழகா வளர்ந்துருக்கு ராஜா. கமிட்டி கொஞ்சம் கவனமாவே நின்னுக்கங்க, மாடு ரிட்டர்ன் வர்றதை பாத்துக்கங்க.
வர்ற மாடு தஞ்சை மாவட்டம் புதுக்குடி கே சங்கர் மாடு. ஒரு ஆள் புடி. தஞ்சை மாவட்டம் புதுக்குடி சங்கர் மாடு. ஒரு ஆள் புடி தம்பி.
சூப்பர், அழகான மாடியா. என்ன தம்பி 16 இப்படி மிஸ் பண்ணிட்டியே? கைத்தை இழுக்காம விட்டுருப்பா, மாட்டை திருப்பி விடாத.
அடுத்து வர்ற மாடு மக்கள் சேவகர் அண்ணன் பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு மாத்தூர் பாலச்சந்தர் மாடுப்பா. அவர்கள் அவர் மண்ணை விட்டு மறந்தாலும் அவர் புகழ் இந்த மாட்டின் மூலம் வெளிப்படுகிறது. மாத்தூர் பாலச்சந்தர் அவர்கள் மாடு. மாடு மாத்தூர் பாலச்சந்தர் மாடுப்பா.
ஒதுங்கிக்கப்பா.
மண்டையூர் செந்தில் மாடு பீமா.
ஒரு ஆள் ஏறி பாரியா, சூப்பர்யா, அழகையா மாடு, சூப்பர் மாடியா.
பாலச்சந்தர் நினைவாக மண்டையூர் செந்தில் மாடு பீமா. அருமையா போகுது.
எப்பா ஏன் அந்த லாஸ்ட்ல ஏப்பா மாட்டை திருப்பி விடுற? தயவு செய்து திருப்பி விடாதீங்க.
வர்ற மாடு கலர்பட்டி கே
கமிட்டி அங்க பாருங்க, ஒரு ரெண்டு பேர் திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கா பாருங்க.
பெருமாளுக்கு வந்த மாடு மண்டையூர் செல்வம்.
ஒரு ரெண்டு பேர் அங்க இருந்து மாட்டை திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கான்.
மாட்டின் பெயர் காளி. ஒரு ஆள் புடி. கலர்பட்டி பெருமாள் வீட்டுக்கு வந்த மாடு மண்டையூர் மாடு. மாட்டின் பெயர் காளி.
அப்பா நீங்களா எதுக்குப்பா நிக்கிறீங்க? அந்த டி ஷர்ட்
ஆள் புடி.
அனுப்பிவிடுப்பா கமிட்டி, அனுப்பிவிடாம எல்லாம் வெளியில போட்டோம். சூப்பர், 68 வெரி குட்ரா, இலகுடா, அப்படிதான் மாடி ஏறணும்டா, இழைக்க முடியாதுடா.
அருமையான வீரர் தம்பி.
வாடா தம்பி, வாழ்த்துக்கள்டா.
100 ஸ்பீட்ல போய் நின்ட்டாப்ல.
பிள்ளைய கேட்பாங்க பாரு, எவ்வளவு அழகா அங்க பாரு, சூப்பரா போறாங்க.
தம்பி நீங்க ரெண்டு பேரும் வெளியில போங்கப்பா. எமர்ஜென்சி கேட்டு ஓபன் பண்ணி ஆளுங்க வெளியில எப்படி?
வர்ற மாடு தஞ்சாவூர் மாவட்டம் காலட்டாப்பட்டி மூக்கியான் மாடு.
ஏரியா, ஒரு ஆள் ஏரியா. அங்க பாரு தம்பி, ஒரு ஆள் படி தம்பி, 39ல இருந்து ஒரு ஆள் படி.
ஒரு ஆள் புடியா தம்பி, உனக்காக மாடு.
சூப்பர், அங்க பாரு, மாடு வருது, மாடு பின்னாடி வருது, வரீங்க.
வர்ற மாடு கட்டக்குடி முருகன் மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
பவுடர் அடிச்சு விட்டு போதியா?
முடிஞ்சா புடிச்சு பாருங்க போயிட்டு.
தூக்கி விடியா தம்பி, தூக்கி விடியா. கொஞ்சம் கவனமா நின்னுங்கப்பா. எப்ப அந்த ENP எத்தனை பேர் தான் இருக்கிறீங்க இந்த டீசெட்டை போட்டுக்கிட்டு?
வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ராஜாப்பட்டி முத்தியப்பன் மாடு.
அப்படியே போயிருங்கப்பா தம்பி, அப்படியே போயிருங்க,
சின்ன ஒரு ஆள் புடி.
அப்படியே போயிருங்க. கமிட்டி இந்த பணியை பூரா அனுப்பி விட்டு வெளியே போட்டோம். என்ன நிறைய வந்துகிட்டே இருக்காங்க. அதாவது உள்ள
வர்ற மாடு ராசநாயக்கம்பட்டி ஏழுமலை மாடுப்பா. அரசநாயக்கம்பட்டி ஏழுமலை மாடு ஒரு ஆள் புடி.
ஒரு ஆள் ஏரியா, ஒரு ஆள் ஏறி பாரு, சூப்பர்ரா. பனியன் போட்டதுக்கு
தாண்டீஸ்வரம் மேட்டுக்களம் அடைக்கலம் மாடு ஒரு ஆள் புடி. காளையா வீரரா? வீரரா காளையா? பிடிப்பா ஒரு ஆள். அருமையா போதுப்பா, சூப்பர்ப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், சேஃபா
மாடு ரிட்டர்ன் வருது.
மாட்டை அமுச்சு விடுங்க.
கமிட்டி அப்படியே எழுதுறியா? வெறி போட்டியா? சூப்பரா ஒத்துழைப்பு பண்றீங்க கமிட்டி. கமிட்டிக்கு வாழ்த்துக்கள்.
வீரப்பட்டி ஐயனார் கோயில் காலை ராக்கி ஒரு ஆள் புடி. இப்ப அந்த ரெண்டாவது பேஜுக்கு மாடுபிடி வீரர்கள் கொஞ்சம் தயாரா இருங்க. இப்ப அந்த வீரர்கள் கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் நல்லா மாடை பிடிச்சுக்கோங்க. அடுத்து வர்ற மாடு ராப்புசல் முருகன் உத்தமட்டான் மாடுப்பா. மாட்டோட பெயர் அரசன். இப்ப காக்கா மன்னர் ராமனுக்கு வந்த மாடு.
எப்ப மாடு பிடிக்க தானே கொண்டு வர்றீங்க? மாடு பிடிக்க தானே உள்ள நில்லப்பா, உள்ள நில்லு, ஏற்ப நல்ல மாட்டேன்.
ராப்புசல் முருகன் உத்தமட்டான் மாடு ஒரு ஆள் புடி. அருமையா போகுதுப்பா.
அந்த பையனை தூக்கி விடியா, தூக்கி விடியா அந்த பையனை.
செருவா விடுதி நடுகாலை மாட்டு வியாபாரி மாடு. முடிஞ்சா புடிச்சு பாரு. இந்த வியாபாரியோட மாட்டோட முடிஞ்சா புடிச்சு பாரு.
அடுத்த பேஜ் ரெடியா இருங்க. 11 மணிக்கு உள்ள இறங்கணும். தம்பி ஏறுங்கப்பா,
வழி விடு, வழி விடு.
பச்சை சட்டை போற தம்பி.
ஏறுறதுக்கு கொடுங்கப்பா. யாராச்சும் ஒரு ஆள் ஏறுங்கய்யா, ஒரு ஆள் ஏறுப்பா.
செக்குடு சட்டை.
50 வெடியா ஏறட்டும். சூப்பர்யா, கழுத்தை கட்டி பிடிச்சிட்டியா. மாடு தும்மல் இல்லைன்னா விட்டுறியா, போகட்டும் பாவம்.
அந்த மாடு அருமையா குவாரி அள்ளிக்கொடை மாடு. தனக்குளம் எலி பயலுக.
கமிட்டி தம்பி கொஞ்சம் எட்டி போ, நீ இங்க வர்ற, போயிட்டு எட்டி போ, அங்கிட்டு போ.
வர்ற மாடு
ஏப்பா நீ ஏப்பா நின்னுட்டு இருக்கிற? செக்குடு சட்டை ஏன் நின்னுட்டு இருக்கிற?
ஏய் தம்பி உடனே போய் வெளியில போ.
கலிங்கிப்பட்டி சன்னாசி மாடுப்பா. மித்திரன்.
ஏன் இங்க நிக்கிற நீ உள்ள? வெளியில போ, அதெல்லாம் பாத்துக்கலாம், அங்க போய் பாரு, போயிரு. விடுப்பா தம்பி, அந்த பையன் போயிடட்டும். சூப்பர், அழகையா அழகையா, அப்படியே போயிருங்க.
வர்ற மாடு கண்ணகோன்பட்டி ஆய் இந்த திரு லோகுவின் வெள்ளையன், லோகுவின் வெள்ளையன் மாடு அருமையா போகுது.
உள்ள நிக்காதீங்க, எல்லாம் போயிருங்கப்பா, வெளியில போயிருங்கப்பா. பாரியா எவ்வளவு அகலமா உள்ள வச்சுட்டு போகுதுன்னு ஒத்த கூட ஏறலையா
அடுத்து கண்ணகோன்பட்டி ஐயா பட்டையார் தாத்தா மாடுப்பா. மாலி.
தம்பி?
கண்ணகோன்பட்டி இல்ல பட்டையார் தாத்தா மாடு.
அந்த தலையில துண்டு கட்டிய தம்பி, வெளியில போ, வெளியில போ தம்பி.
மாலி மாலி இப்ப மாட்டு ஓனர் பின்னாடி போங்க மாட்டுக்கார.
இப்ப மாடு ஓனர் நீ ஏன் உள்ள போற? மாட்டை இழுத்து விடுப்பா, வரலையா? இழுங்கப்பா, எல்லாம் சேர்ந்து இழுத்து விடுப்பா, வெளியில வரட்டும்.
நீ எல்லாம் வெளியில பா.
இழுத்துருங்கய்யா, இழுத்துருங்க.
மாட்டு வீரர்கள் மட்டும்தான் உள்ள இருக்கணும்.
வேகமா வந்து பாஞ்சாலும் பாஞ்சு விடு, பாத்துக்கங்க.
இப்ப அந்த மாட்டை யாரும் பிடிக்காதீங்க, விலகிக்கோங்க வீரர்களாம்.
இந்த டாடா ஏசில் இருக்கிற பிஏ சிஸ்டம்ல கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க.
நீ மாட்டை இழுப்பா, துண்டை வீசிக்கிட்டு இருக்க தம்பி.
வீரர்களை தவிர எல்லாத்தையும் வெளியில அனுப்புங்க.
எப்பா கொஞ்சம் சேர்ந்து இழுங்கப்பா, பார்த்து பார்த்து
இப்ப அடுத்த வர்ற மாடு சாங்கராப்பட்டி முருகன் மாடு. இதற்கு அடுத்த மாடு.
தம்பி இழுக்கு. ரெண்டு மாட்டுக்கு எதுவும் ஆயிராமப்பா, எத்தனை பேர் சேர்ந்து இழுக்கிறீங்க? முடியா? அவ்வளவுதான், அந்த வந்துருச்சியா மாடு வெளியில. பாண்டியனே வருதா இல்லையானே? சூப்பர். எவ்வளவு நேரம் சேர்ந்து இவ்வளவு ஸ்பீடு என்ன கை.